ஒரு நாலு நாடகம் நடத்தங்குள்ளையும் இந்த கமிட்டியாளர்கள் படுற பாடு அவங்க நினைப்பாங்க. என்னத்த என்ன பார்த்துக்கிட்டு இருக்கு, அப்புறம் என்னத்த
ஏய், எங்க கேட்கிற?
எங்கேயோ சார். அதனால அழைப்போமா? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி பொருத்தி மயிலாட வந்தாளா,
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்பு சுந்தர் பொருத்தி மயிலாக வந்தா.
அத்தானி பார்த்து அத்தனை போய் நின்றாளா,
அதனை பார்த்து ஆசை போய் நின்னாளா.
அழகான பொண்ணுதான் அடிக்கிட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அடிக்கிட்ட கண்ணு, அழகா.
லா, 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 லா. வாங்க ஐயா, தங்கராசு வாப்பா. பரவாயில்லையே, நம்ம நாடகத்துக்கு ரெண்டு டான்சரா?
சார்
ரெண்டு டான்ஸா? டேய், கொண்டைய பார்த்து முடிவு பண்ணா தம்பி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
சார் நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
எனக்கு ஒன்னேப்பா
உங்களை மாதிரி ஆணை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி எனக்கு.
ஏன் என்ன அப்படி என்ன ரொம்ப இது வச்சு பேசுற என்ன?
ஏன்னா நீங்க பேசுறீங்க வச்சுங்களா, இந்த பேச்சு திறமை எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி.
சரி, உனக்கு தெரியும் ஐஸ்கிரீம் நீ வடிஞ்சாலும் விட மாட்டேன்னு.
வெள்ளக்க மாதிரி விஞ்சு வயிறும். நான் என்ன பேசணும் அதை வாங்கி நீ பேசணும்.
அதைத்தான் நான் சொல்றேன், ஐஸ்கிரீம் சாப்பிடாம
சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் உன் உறுப்பெல்லாம் காணாம போயிடும்.
என்ன
ஒழுக்கமா பேசணும் என்கிட்ட.
மேடம் நீ வர்றேன்னு தெரிஞ்சுதான் நான் கலட்டி பிரிச்சுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆமா, விளையாட்டு சாமானை வச்சு ஒட்டி வச்சு கொடுத்துருக்கிறான்ல, உனக்கு என்னடா புடுங்குது?
உனக்கு என்ன வலிக்குது? பொம்பளை போல ஆள் நல்லா இருக்க, நீ முதல்ல டிசிப்ளினோட பேசு.
ஆம்பளை மூலம் அடக்கத்தன்மையா பேசுனீ எனக்க பொம்பளை ஒழுக்கமா பேசுவோம்ல.
அடக்கம்ல நீ சுடுகாட்டுல வாட்டி பார்க்கணும்.
சுடுகாட்டுல நீ போய் பாரு, அந்த தப்பே கிடையாது.
ஆளு மண்டையும் பாருணும். அப்ப நான் பப்புனுக்காரன் 1000 விஷயம் பேசி போறேன், உனக்கு என்ன பட்டுக்கிச்சு?
வாய்க்கு வாய் எவன் ஒருத்தவன் பேசுறானா அவன் குடும்பத்துல உருப்படாத சரித்திரமே கிடையாது.
இப்படி எல்லாம் பொம்பளை ஆம்பளை ஏத்து பேசுனா கல்யாணம் முடிச்ச மூணா நாள புருஷக்காரன் இதுல முடிச்சு வரட்டி விட்டுருவேன்.
அட்ட தரித்திரியம் ஆம்பளை இப்படி பேசுன சரித்திரத்தை உண்டாக்குறதே இந்த மாதிரி பெண்மணிகள் தான்.
பொம்பளை முடிச்சா உலகம் தடுத்துருவேன். யாரு சரித்திரம் படைக்கிற பெண்களை படைக்கிறது ஆம்பளை காரணம், புரியுதா?
உழைச்சு கொடுக்கறது வேணா ஆம்பளையா இருக்கலாம், அந்த உழைக்கிறதை உருவாக்குற தன்மை பெண்கள்ட்ட எங்கிட்ட தான் இருக்கு.
என்ன அனுப்பிடுவேன்? ஓடி கிறுக்கு முண்டை போ.
எங்க அடிக்கிற மாதிரி தூமையை குடுக்கி
ஓத்தா மலை மரியா, நீ ஊர்ல ஓடி உனக்கு பல சாடையில பிள்ளை வர போதுவாரு. ஊர்ல வா, ஊரை கடத்த முண்டை. ஏய், தேவலா பேசுற, பொம்பளை மாதிரி பேசு, ரவடி சிரிக்க மாதிரி பேசுறாத. அந்த கொலுசு செருப்பெல்லாம் எடுத்து ஒளிச்சு வைக்க திருட்டு முண்டை களவாண்டுருவான். வீட்டுல 2-3 செருப்பு வச்சிருக்கா களவாண்டது. ஏ யாரு? ஏற்கனவே அது என் மேல கடுப்புல இருக்கு, நீ சக்கரத்து மேல அதுக்கிட்டே போறியா நீ? ஏ நல்ல இங்க வாடி திருட்டு முண்டை. ஏ போடி புருஷனை கூட புண்ணியவதி. யாரு நீ? கூட்டணி சக்கரியா கூட்டணி யாரு? புடுக்கிற சில கலக்கா பேசாம தூங்கிரு. ஏ வாடி மோதி பாரு. ஏன்னா நீ எல்லாம் ஒரு ஆள் மயிறு. சரி சுரட்ட அந்த புருஷனை போய் ஏடி நோண்டுற? எங்க ஏறு, நீ குனிஞ்சுக்கப்பா, அவர் ஏறுவாரு. பாரு, களவாண்டி முன்ன எத்தனை வீட்டுல செவரேறி குச்சி ஓடி வந்தாலும் வெள்ளை சட்டைக்கு யோகா. ஏய், ஒரு மண்டைய தரமாதிரி வெக்கமா இல்லையா?
எதுக்கு வைக்க?
இப்படி கூட்டத்துக்குள்ள போறியடி, யாராவது சென்னைக்கு விட்டு ரெடி பண்ணுவேன்.
ஆமா, சென்னை பிடிக்காதுல்ல, கருப்ப பைய அறுத்துட்டாங்கல்ல, அதனாலதான் தைரியமா போய் நிக்கிறேன்.
ஏன் கவலைப்படாத, திருப்பத்தூர்ல இருந்து உனக்கு ஒரு கட்டப்பைய வாங்கி நுழைச்சு விடுறேன்.
நீ நுழைக்கிறதுல நீ பெரிய ஆள் எனக்கு அடங்கி பேசுற.
யாரு நீ? என்ன பெரிய புடுங்கி மயிறு?
நீ என்ன பெரிய உருட்டி உலகப்ப?
பெண்ணுன்னா முதல் ஞாபகத்தோட பேச கத்துக்க.
ஆம்பளைனா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கணும்டா.
ஆம்பளனாலே பெருமையான ஆளுங்க.
பொம்பளைனாலே பொறுமையின் பொக்கிஷம்டா.
யாரு பொறுமையின் பொக்கிஷம் கிழிச்ச பொறுமையின் பொக்கிஷம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல விட்டு கொடுத்து போற மனப்பான்மை உள்ளவர் யாருன்னா ஆம்பளை மட்டும்தாண்டி.
ம்,
இதே திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல போ, ஒரு நிறமாச பொம்பளை வயிற்று தள்ளிக்கிட்டு வந்துட்டா முதல்ல இறக்கப்பட்டு பஸ்ல இடம் விடுறவே ஆம்பளை மட்டும் தாண்டி. ஓத்தாமங்கள உண்மைதானே?
வாஸ்தவமான பேச்சு.
பொம்பளைக்கு பொம்பளை இடம் விடுறியா?
இல்லை
கிடையாது. இதுல வேற என்னைக்கு ஆம்பளை உங்க கழுத்துல 3 நாட் அந்த 3 முடிச்ச போட்டு தொலைச்சோமோ, பெத்த ஆத்தா கிட்ட பேச முடியல, கூட பிறந்த அண்ணன் தம்பி கிட்ட பேச முடியல. அவன் வந்தா பட்டுக்கிறது, இவன் வந்தா பட்டுக்கிறது. இதுவே எங்க ஆத்தாப்பே வீட்டுக்கு வந்தா போதும், கொடுமையான கொடுமை. இதே இவங்க ஆத்தாப்பே வீட்டுக்கு வரட்டும், புருஷனை தூங்க விடுறது கிடையாது. எங்க எந்திரிக்க எந்திரி ஒத்த வருதாமுங்க, உங்க மாமா வராராமுங்க, கறி கடைக்கு போய் மண்டை கறி அறுத்து எடுத்துட்டு வாங்க, மண்டை கறி. இதே எங்க ஆத்தாப்பே வீட்டுக்கு வரட்டும், தலையில துண்டை போட்டு படுத்துக்கிறது. என்னங்க ஒரு வாரமாவே குத்து குத்து குத்துன்னு மேலுக்கு முடியலங்க.
இல்லை இல்லை
பழைய சோறு தான் புழுந்து வச்சு குடிக்க சொல்லுங்க.
இல்லை, நான் உன்னை கேட்கதான் எதிர்பார்க்குறேன். ஏன்டா ஓல் ஒன்று கத்திக்கிட்டு இருக்கிற? இல்லை நெஞ்சு வலி குஞ்சு வலின்னா உனக்கு வரப்போகுது.
யாரு வந்தாலும் நீ
பேசுறவன் அமைதியா பேசணும். விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை.
ஆமா, எஸ், விட்டு கொடுக்குற ஆம்பளை மட்டும்தான்.
வாஸ்தவமான பேச்சுதான். இருங்க, நீங்க ஆம்பளை விட்டு கொடுக்கணும். எதுக்கு விட்டு கொடுக்கணுமோ அதை அதுக்கு விட்டு கொடுக்கணும்.
சரி,
நாங்கள் பொம்பளையா இருக்கிறோம், வாங்க புருஷா, நாங்கள் வாசப்பள்ள வாக்காந்துருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, விட்டு கொடுக்க முடியுமா? நீ பல பொம்பளை சொல்லி பட்டு வந்துருவேன். எதை எதை விட்டு கொடுப்பார்களோ அதை தான் விட்டு கொடுப்பாங்க. நீங்கள் சொன்னீங்களே திசு வயிற்றை தள்ளிக்கிட்டு பிரைவேட் ஆஸ்பத்திரியில் வயிற்றை தள்ளிக்கிட்டு வரோம். நாங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் எங்களுக்கு இடம் விடுறாங்க. சும்மாவா வந்து எங்களுக்கு இடம் விட்டு கொடுக்குறாங்க?
ஏன்
அங்கே வேலை பார்க்குறது நீ தானே, சும்மா இருக்கிற வயிறை நீ தானே பலூன் மாதிரி வீங்க வைக்கிற.
நான் கேட்கிறேன், ஒரு பெண்ணு இவ்வளவு தூரத்துக்கு பேசுற, இப்போ புள்ள உன் பெண் வரைக்கும் தானே உட்காந்துருக்காங்க.
ம்,
இங்க எத்தனை பேர் மாமியார் கூட உட்காந்து நாடகம் பாக்குறாங்க?
ஆமா,
கை தூக்க சொல்லு.
கத்திக்கிட்டாங்க.
யாரு ஒரு சரி, இந்த கூட்டத்தில் நீங்க ஒரு ஆள் தான் ஓவியத்துக்கு இருக்கீங்களா? நான் கேட்கிறேன், நீ ஒரு ஆள் அப்ப இருந்து எனக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்க, வீட்டுக்கு ஓடி இருங்கிற.
ஒரு நாடகம் வச்சோம்னா ஒரு நாடகம் வச்சோம்னா அவங்க தொழில் பண்றவங்கள அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொன்னீங்கன்னா சுத்தமாக அவங்க மூட விட்டாயிருவாங்க. எதை சொன்னாலும் நீங்கள் வந்து பின்னால் சொல்லணும், முன்னால் வந்து பப்ளிக்காக நீங்கள் சொல்லக்கூடாது. நான் சுத்தமாக உள்ளே முடிச்சுட்டு போய் உட்காந்துக்குவேன். நான் சரி,
கொண்ட அதுல ஓட்டு, மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு,
மண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட அதுல போட்டு,
ஊரான ஊருக்குள்ள ஒண்ணு கட்ட யாரும் இல்ல,
ஊரான ஊருக்குள்ள ஒன்ன கட்ட யாரும் இல்ல,
பாதகத்தி பெத்த புள்ள பக்குவம்மா வந்த புள்ள,
அது மாத்திரம் ஒத்துக்குருமா.
ஏ கண்ணம்மா அது மாத்திரம் பட்டுக்கிருமா, ஏ தனனா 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 தன்னானே, தன தனனா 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 தன்னானே, லா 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 லா. பேசாத யார் அந்த இடியாப்பம்?
தொடாம ஆடு, தொட்டா பிடிக்காது.
இந்த இடியாப்பம் வித்தவாடே இல்லை, நீ ஒரு ஆள் தான் கத்திட்டே இருக்காரா?
ஆடை ஆடை
பாவம் இடியாப்பம் இடியாப்பம் கிடக்குறியா?
ஆடுறா,
ஆஹா, ஏ இருமா, நீ வேற ஆடுறா ஆடான்னு உன் அவசரத்துக்கு நான் பிள்ளை வைக்க முடியுமா?
இதே வசனம் தான் மேல ஆடே.
எனக்கு வாட்டி ஓடிக்கிட்டே இருக்கணும். பாரு மாமா, உங்களுக்காண்டிய
அதைத்தான் நானும் சொல்றேன்.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே,
பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே,
சீப்பெடுத்து சீவி விடவா கண்ணாலே,
நான் வளவில் மாட்டி வாங்கி விடவா கையாலே,
நான் ராத்திரியில் கடிக்கிறண்டி உன்னாலே,
நானே
அடிக்கிறண்டி உன்னாலே, ஆனா அதுக்கு மேல இதுக்கு மேல இப்போ இப்போ தன்னாலே,
பொட்டெடுத்து பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே,
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே,
ஆக்வர்ட் ஆகாதீங்க.
அது மாத்திரம் பட்டுக்கிறோமா
உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்குருமா.
உன்னை அது மாத்திரம் பட்டுக்கிறோமா, லேசா தொட்டா மட்டும் நொட்டிக்கிறோமா, மாமா மாமா மாமா.
ஹலோ மேடம், என்னம்மா?
சொன்னா உனக்கு காதுல விழுகாதா? தொடாம ஆடுங்க.
ஏன் பப்புனுக்காரன் தொட்டுதாம்மா ஆடுவேன்.
ஆ, தொட்டா ஆடக்கூடாது. டீசெண்டா நடிச்சு டீசெண்டா போய்கிட்டு இருக்கணும். ஆடுங்க.
தொட்டா பிடிக்காதா உனக்கு?
தொட்டா பிடிக்காது எனக்கு.
ஹலோ, தொட்டு தொட்டு தான் ஆடுவேன்.
ஆ, அது தொட்டு தொட்டு ஆடுறதுன்னா வேற ஊர்ல ஆடலாம், இங்கே ஆடக்கூடாது. நீங்க ஆடுங்க.
மேடம் இங்க பாருங்க, நடிப்பு வேற துடிப்பு வேற.
என்ன என்னண்ணே
நீங்க எனக்கு சித்தியாவே இருந்தா இருங்க, நீங்க எனக்கு சித்தியாவே என்ன நீ ஏன் பறக்குற?
உங்களுடைய நடிப்பு?
நான் இங்க வேலை இருக்கிறீங்க.
எதையுமே
நான் கேட்கிறேன், நீ எனக்கு சித்தியா இருந்தாலும் நான் உனக்கு மயன்.
சரி.
அது மேடைக்கு உள்ள போயிட்டா நீ சித்தி, வெளியே வந்தா நீ டான்ஸ்.
ஆமா ஆமா, டான்ஸ்.
ஓகே.
சரி, என்ன?
இப்போ ஒரு முக்கியமான விஷயம், இவ்வளவு தூரம் பேசுற, இவ்வளவு தூரம் நடிக்கிற, ஆனா ஒரு முக்கியமான விஷயம் நல்லா கவனிக்கணும்.
ஆமாங்க, காதல் பண்ணுவோமா? என்ன
பொம்பளை போல அழகா இருந்தா மட்டும் பத்தாது, வாய் இப்படி பேசினா மட்டும் பத்தாது, ஒரு லவ் பண்ற பையனுக்கு மரியாதை கொடுக்கணும்.
வேற வேற என்ன பண்ணுவோம்? நீங்க என்ன காதல் பண்றீங்களா?
என்ன அந்த அக்கா அதை வாங்குமா, ஏதோ லிஸ்ட் வந்திருக்கு, ஏதோ சித்தப்பை நம்ம எழுதியிருக்காரு.
உங்களுடைய காதல் எப்படி?
மண்ணின் மைந்தன் KR Periyakaruppan சார்பாக ஜெயபாண்டி புதுப்பட்டி அன்பளிப்பு ரூபாய் 101. அன்பு சொந்தங்கள் சார்பாக 101 வழங்கிய அன்பு சொந்தத்திற்கு மனதார்ந்த நன்றி கண்டத வணக்கத்தை சிறப்புடன் தெரியப்படுத்துகிறோம். நன்றி நன்றி நன்றி. ஆயிரம் ஆயிரம் உறவு இருந்தாலும் உறவோடு உறவா மனசுக்குள்ள கவலை.
காதல் பண்ணுங்க பாப்போம்.
ஏய் ஒரு விஷயம் சொல்லவா, கிட்ட வாயே, சும்மா கிட்ட வா, இந்த இதை வச்சுக்க.
என்ன? வரமாட்டேன். இல்லை வரமாட்டேன் நான். பய பத்திரமா வச்சுக்கிறேன்.
மண்ணின் மைந்தன் அன்பு அண்ணா அவர் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சந்தோஷம்
மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அன்பளிப்பு வாங்குறது எல்லா இடத்துலையும் கிடைச்சிடாது.
கண்டிப்பா.
ஒத்த ரூபா வாங்கினாலும் அவங்க மனசிறங்கி கொடுக்குறாங்க பத்தியில, அது பெரும் மதிப்பு.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
இதெல்லாம் பல லட்சத்துக்கு சமம் தெரியுமா? அதனால தம்பி ஜெயரமேஷ்,
எப்பா ஜெயபாண்டியாமே?
ஜெயபாண்டி அது வேற ஜெயபாண்டி, இது வேற ஜெயபாண்டி.
ஐயா சொல்லுங்க, ஐயா சொல்லுங்க.
சொல்லியாச்சு சொல்லியாச்சுங்க சொல்லியாச்சுங்க.
ஆமாம்.
ஒரு பெண்மகள் இவ்வளவு தூரத்துக்கு அழகா இருக்கேல்ல, அதுக்காண்டியே ஒன்றரை விஷயம் சொல்றேன்.
ஆ ஆமாம். என்ன அப்படின்னா?
I want to marry you. உங்க பொண்ணு வாக்க வரப்போறேன்.
சரி பார்த்துக்கலாம். அவள் செத்து சுடுகாடு போயிருச்சு, அங்கே போய் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
எல்லாம் பண்றது காலத்தை நேரத்தை அனுசரித்து பண்றதை பண்ணணும்ல உங்களுக்காண்டியே.
ஆ ஆமாம், உங்கள் காதலை பண்ணுங்க.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், காதலை நான் பண்றது பெரிய விஷயம் கிடையாது, அதை உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி பண்ணணும்.
சொல்லுங்க. ஆ, ஏற்றுக்கிற மாதிரி நீங்கள் சரியாக பண்ணீங்க, நான் சரியாக பண்ணுவேன்.
பழமையில பண்ணவா, புதுமையில பண்ணவா, நடுத்தரமா பண்ணவா?
இல்லை, எனக்கு என்றைக்குமே பிடிக்கிறது நடுத்தரத்தில் தான். ஆமாம், நீங்கள் நடுத்தரத்திலே பண்ணுங்க.
அப்படியா நீ சொல்ற, உனக்காண்டியே நான் செய்கிறேன்.
ஆ செய்யுங்க.
அதனால உனக்காண்டியே இந்த மனதுல ஏக்கத்தோட எடுத்து ஓதுறேன்.
எப்படி
எப்படி தெரியுமா? அண்ணே லைட்டா ஒரு பாயிண்ட் எக்க வச்சுக்கிறேன், அப்படி லைட்டா கையில் வச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. அதனால
சொல்லுங்க மாமா.
சொன்னா ஏத்துக்கிறேன் நான், இடையில உழைப்பிடக்கூடாது.
ஏற்றுக்க மாமா, சொல்லுங்க.
ரெண்டு சொல்லுங்க.
ஏ
மோகம் ஏதோ தாகம் நீத்து வரே நினைக்கலையே ஆசைவதே முளைக்கலையே சேதி என்ன உனக்கிலேயே உனக்கிலேயே ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேத்து வரே நினைக்கலையே ஆசைவதே முளைக்கலையே சேதி என்ன உனக்கிலேயே உனக்கிலேயே. தாழ பூவு ஈரமாச்சு தலையில் சூட நேரமாச்சு. தாழ பூவு ஈரமாச்சு தலையில் சூட நேரமாச்சு. சூடு கொண்ட ஈரமூச்சு தோள தொட்டு காயமாச்சு. சூடு கொண்ட ஈரமூச்சு தோள தொட்டு காயமாச்சு.
ஆசையாலே நூறு பேச்சு, வார்த்தை எங்கு மூச்சையாச்சு.
பார்வையால நூறு பேச்சு வார்த்தை எங்கு மூட்டையாச்சு. போதும் போதும் காமதேவனே மூச்சு வாங்குது ரெண்டு ஜீவனே.
ஏதோ மோகம்
ஏதோ தகு
நேத்து வர நினைக்கிறையே, ஆசை வர உனக்கிடையே.
சேதி
வண்ணக்கிளியே.
வடக்கிலேயே வடக்கிலேயே. பொண்ணுக்கு என்ன ஆச்சு நேத்து நெஞ்சுக்குள்ள சார காத்து. பொண்ணுக்கு என்ன ஆச்சு நேத்து நெஞ்சுக்குள்ள சார காத்து. தொட்ட பாகம் விட்டு பார்த்து துடிப்பதென்ன கண்கள் பார்த்து. தொட்ட பாகம் விட்டு பார்த்து துடிப்பதென்ன கண்கள் பார்த்து.
சுத்தி பார்த்து தலைக்கு மேல தண்ணி ஊத்து.
அக்கம் பக்கம் சுத்தி பார்த்து தலைக்கு மேல தண்ணி ஊத்து. விடிய சொல்லி கோழி கூவுது இந்த வேளையில் நெஞ்சு தாவுது.
ஏதோ மோகம்
ஏதோ தகு
நேத்து வர
நினைக்கலையே ஆசை விதே முளைக்கலையே சேதி என்ன வடக்கிலேயே வடக்கிலேயே வடக்கிலேயே
ஆசை வர வண்ண.
அருமையான காதல் மாமா. உங்க காதல் நீங்க எப்படி காதல் பண்றீங்களோ அதே மாதிரி நானும் காதல் பண்ணேன்.
நன்றி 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 நன்றி. சொல்லுங்க பார்க்கலாம்.
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் சோளங்குருளியில உட்கார்ந்து
என் பொண்டாட்டி குருண வந்துச்சு என்ன கொல்லத்துக்கு போ.
சி அப்படிலாம் நடக்காது. கடவுளே கண் கண்ட தெய்வம்னு வாழ்ற இல்லை நாங்க.
நீ மறுபடியும் சொல்ற, நீ எனக்கு சித்தின்றதை மறந்துட்டு பேசாத.
எப்படா சித்தி உனக்கு?
போதும் கூட.
ஆமா, என்னுடைய காதல் எப்படி தெரியுமா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லவா மாமா?
சொல்லுங்க.
தங்கராஜ், தங்கராஜ், என் கண்ணை பாரு, என் மூக்கை பாரு, என் வாயை பாரு, ஒக்க மாதிரி குஞ்சு ஆயிரும்.
என்ன புள்ள தெரியுது, செட்டு புள்ளுன்னு தெரியுது. பாடு.
நெடுவட்ட பையன். எதுல விடுறது? வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் வழி, வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் வழி உத்தமா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி மொத்தமா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும், இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் வழி உத்தமா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் சேர்க்குதடி உத்தமா. காதலின தங்கு கண்டெடுக்க வந்தே, ஓங்கார ஓசையிலே மெய் மறந்தேனா. ஆகாய கங்கை ஆடி வர கண்டே, ஆனந்த வேளையிலே நீந்த வந்தேனா. பொற்காலமே என் மாடம் தேடி வந்ததோ, நிற்காமலே என் பெண்மை பாடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையாய் லயமானாய் நீ ராஜா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி உத்தமா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் சேர்க்குதடி உத்தமா. வடரதகிரி மண்ணுலகை தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வரலாமா. சொர்க்கபுரி தேடு இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாமா. கைப்பூச்சி கண் வாடி வாடி நின்றதோ, மந்தார பூ பொன் மண்ணை தேடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையாய் பாராமல் தீ வைத்து ராஜா.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி.
சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி.
முத்தம்மா
எனக்காக பிரிவும் எனக்காக விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம்.
பயணம்
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி
முத்தம்மா
சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி.
முத்தம்மா. என்ன ஓடிட்டா? நீ வேற உள்ள விட்டுட்டு சொல்ல பேசாம இருப்பா. ஷோ முருகா, நடந்த பிரச்சனை தெரியுமா தெரியாதா? இல்ல இடையில வந்தீரோ? சித்திரவதை இருக்கிற தொல்லையில இது வேற. என்ன நடந்துச்சுன்னே புரியாம உன் பாட்டு பேசக்கூடாது. என்ன நடந்தது என்னன்னு ஒரு கலவரமே ஓடிச்சே, புரியாம பேசிக்கிட்டு இருக்க.
நடந்ததென்ன சொல்லுங்கள்.
முருகா முருகா, என்ன வண்ணத்துக்கா குடிங்க மாமா. காதலை கசக்கி புளிது விட்டு நான் ஓடுகிறேன். குடிங்க பார்க்கலாம்.
புள்ளிங்க.
எப்ப ஏன்டா நீ வேற மச்சான்? குடிங்க மாமா.
காதலுக்கு கண்கள் இல்லை மானே, கண்ணுக்குள்ள ஒன்னே வச்சி நானே. காதல் ஒரு துன்ப கதையோ, காயம் தந்த மாயவளையோ, கங்கை வெள்ளம் கண்ணீர் கொண்டே நானே. காதலுக்கு கண்கள் இல்லை மானே, கண்ணுக்குள்ள ஒண்ணு வச்சி நானே. காதல் ஒரு துன்ப கதையோ, காயம் தந்த மாயவளையோ, கங்கை வெள்ளம் கண்ணீர் கொண்டே நானே. காதலுக்கு கண்கள் இல்லை மானே. என் காதல் எல்லாம் இங்கே நீதானே, உன்னை எண்ணாத நாளேது பூமானே. அடி உன்னோடு நானும் வந்து சேராது, அடி என் தேகம் அன்பே இங்கே சாயாது. கங்கைக்கு ஒரு மனை கட்டலாம், காவிரிக்கும் அணை கட்டலாம், காதலிக்கு வேலி கட்டலாமா? ஏ மண்ணில் வச்சே மூடும் விதையாவும் பயிராகும், மழை மேகம் நெருப்பாக கூடாதம்மா. காதலுக்கு கண்கள் இல்லை மானே, கண்ணுக்குள்ள ஒன்னே வச்சே நானே. தண்ணீரில் நீந்தும் சின்ன மீனன்று சுடும் வெந்நீரில் விழுந்தால் என்னாகும்? இளம் பன்னீரில் ஆடும் சின்ன ரோஜா பூ அது முள் மீது விழுந்தாலே பொல்லாப்பு. எப்பொழுதும் மனதில் உன்னை எண்ணி எண்ணி இருக்கும் என்னை தடைகள் செய்வார் இங்கு யாரு? நீ துள்ளி வரும் காத்து திசை பார்த்து மயங்காது, என்னாலும் என் நேசம் மாறாதையா.
காதலுக்கு கண்கள் இல்லே மானே.
கண்ணுக்குள்ள ஒன்னே வச்சே நானே. காதல் ஒரு துன்ப கதையோ, காயம் தந்த மாய வலையோ, கங்கை வெள்ளம் கண்ணீர் கொண்டே நானே. காதலுக்கு கண்கள் இல்லை மானே.
ஹலோ.